Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இந்த லேப்டாப்பை வந்து எப்படி இந்த ஓல்டு மானிட்டரில் கனெக்ட் பண்ணுறது, அது எப்படி பண்ணணும்னு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன் கைஸ்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிற முன்னாடி என்ன தேவையானா, உங்களுக்கு வந்து விஜிஏ போர்ட் கேபிள் தேவை. ஓகே, ஸோ கேபிள் இருந்துச்சுன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா வந்து நான் வந்து இதோட லிங்க் வந்து நான் கொடுக்குற டிஸ்கிரிப்ஷனில் போய் செக் பண்ணுங்க. அதே சேர்த்து வந்து இதுவும் வேணும் உங்களுக்கு. இதுதான் வந்து விஜிஏ பார்ட்டோட சேர்த்து ஹெச்டிஎம்எல் ஒய் கேபிள். ஸோ ரெண்டு இதுக்கும் வந்து நான் லிங்க்கில் கொடுங்க, அதை போய் பர்ச்சேஸ் பண்ணிங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம விஜிஏ பார்ட்டோட கேபிள் இருக்குல்ல, இது ஃபஸ்ட்டு நம்ம மானிட்டரில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, வந்து அதை பார்க்கலாம். ஓகே, உட்காந்துருச்சு. இப்போ இந்த ரெண்டு சைடில் இருக்கிற ஸ்க்ரூ இருக்குல்ல, இது வந்து டைட் பண்ணணும். இப்போ நல்லா உட்காந்துச்சா செக் பண்ணுவோம் கைஸ். ஓகே ஓகே இது டன். ஓகே, இதுவும் டன். ஓகே, இப்போ அதே மாதிரி என்ன பண்ண போகிறோம், இந்த விஜிஏ பார்ட்டோட ஹெச்டிஎம்எல் கேபிள் இருக்குல்ல, இப்போ லேப்டாப்பில் வந்து இங்கே இருக்குது ஹெச்டிஎம்எல் உள்ளது. ஸோ இங்கே வந்து மாட்டிடும். ஓகே, ஸோ இப்போ வந்து கேபிள்லாம் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம். இப்போ நான் பிசி ஆன் பண்ணிடுறேன், அதே சேர்த்து வந்து லேப்டாப் ஆன் பண்ணேன். ஓகே, பிசி ஓகே ஓகே வேலை செய்யுது. இப்போ இப்போ ரெண்டு லேப்டாப்லேயும் அதே சேர்த்து வந்து மானிட்டரில் கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போ வருது ஸ்க்ரீனு. ஓகே ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஃபைனலாக லேப்டாப் வந்து நம்ம இந்த செகண்ட் மானிட்டரில் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டுமே வந்து சேமாக தான் வருது, சேம் ஸ்க்ரீனு. இப்போ என்ன பண்ணுறோன்னா, இப்போ வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ நான் ஃபைல் எக்ஸ்ப்ளோர் ஓப்பன் பண்ணுறேன். ஓகே, ஓப்பன் பண்ணாலும் ஓப்பன் ஆகிடுச்சு. குட். இப்போ வந்து நம்ம என்னெல்லாம் நம்ம இந்த லேப்டாப்பில் பண்ணுறோமோ இந்த ஸ்க்ரீனில், அதே மாதிரி நம்ம இந்த செகண்ட் மானிட்டரில் பெரிய ஸ்க்ரீனில் கூட பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபைனலாக அவ்வளோதான் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். நீ வீட்டில் வந்து பழைய மானிட்டர் வச்சிருந்தேன், ஓல்டு மானிட்டரை அதை எப்படி வந்து லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணணும்னு காட்டிட்டேன். Very simple. First of all உங்களுக்கு வந்து விஜிஏ கேபிள் இருந்துச்சுன்னா ஓகே. அதே சேர்த்து வந்து இன்னொன்று கேபிள் உங்களுக்கு தேவை, V G A port with ஹெச்டிஎம்எல் கேபிளும் இல்லை. ஓகே, ஸோ ரெண்டுத்துலேயும் இல்லைன்னா வந்து இதோட லிங்க் வந்து நான் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் வாங்கிங்க கைஸ். ஓகே, ஸோ ஒன்ஸ் நீங்கள் வாங்கி முடிச்சோன்னா கனெக்ஷன் எப்படி கனெக்ட் பண்ணணும்னு காட்டிட்டேன் நான். ஸோ ஸோ சிம்பிள். நீங்கள் என்னெல்லாம் வந்து இந்த லேப்டாப்பில் நீங்கள் வேலை செய்கிறீங்களோ அதே சேர்த்து வந்து இந்த செகண்ட் மானிட்டரில் பெரிய ஸ்க்ரீனில் கூட செய்யலாம். ஓகே, ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் guys. Okay, I hope you guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பார்க்கறதுக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.